இயற்கையெல்லாம் காட்டி அப்படியே மலைக்கு கூட்டு போறான். மலை இவனு உள் நோக்கம் என்னன்னா, அங்கே மலையிலேருந்து தள்ளி விட்டுறணும் அப்படின்ட்டு. அப்போ இந்த பாட்டிலேயே இயற்கையை ரசிக்கலான்னு ஒரு அந்த அர்த்தம் வரும். இயற்கையை ரசிக்கலான்னு ஒரு அர்த்தம் வரும். இயற்கையை அழகு பாரு, அப்படி பாரு, இப்படி பாருன்னு ஒரு அர்த்தம் வரும். கடைசியில் நீ இயற்கையில் கலந்து அப்படி போக போகிற அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வர மாதிரி கவிஞர் எழுதியிருப்பார்.
இயற்கையோடு இயற்கையாக ஆயிடுவாய்.
முதல்ல ஒரு லைன் அவர் பாடுறது, ரெண்டாவது லைன் அந்த பொண்ணு பாடுறது. ரெண்டும் காதலிச்சு அப்படியே மலையில் ஏறி போகிறாங்க, இயற்கையில் அப்படியே ரசிச்சு. மாருதம்னா தெரியும் நினைக்கிறேன். என்ன மாருதம்னா என்னது?
மருதம்.
மாருதம்.
மாருதம்.
மாருதம்னா தென்றல்.
தென்றல்.
ஏன்னா அது வல்ல சில வேர்ட்ஸுக்கு நமக்கு அர்த்தம் தெரியாது, இலக்கியத்தில் உள்ள வார்த்தைகள் அதெல்லாம். அவரை கூட்டு போறாரு அந்த பொண்ணை. வாராய் நீ வாராய், வாராய் நீ வாராய், போகுமிடம் வெகு தூரமில்லை நீ வாராய், போகுமிடம் வெகு தூரமில்லை நீ வாராய். அந்த பொண்ணு உடனே ஆகா மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதிலே, ஆகா மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதிலே. அவர் இதனிலும் ஆனந்தம் அடைந்தே இயற்கையில் கலந்துயர் விண்ணிலை காண்பாய், இதனிலும் ஆனந்தம் அடைந்தே இயற்கையில் கலந்துயர் விண்ணிலை காண்பாய், அங்கே பாராய். இயற்கையை ரசிச்சு அப்படி போறாங்க. அமைதி நிலவுதே சாந்தம் தவழுதே, ஓ அமைதி நிலவுதே சாந்தம் தவழுதே, முடிவிலா மௌன நிலையை கூறுதே. இவர் சொல்றார், முடிவிலா மோன நிலையனே, முடிவிலா மோன நிலையனே, மலை முடியில் காணுவாய் வாரா. மலையில் போனா என்ன அழகா இருக்கும் அப்படிங்கிற அர்த்தம் ஒண்ணு. ரெண்டாவது அர்த்தம் உங்களுக்கு புரியுது.
சோலி முடிஞ்சு போகும்.
முடிவிலா மோன நிலையனே மலை முடியில் காணுவாய் வாரா. ஈடில்லா அழகு சிகர மீதிலே இணைந்த இன்பமே கண்டோ.